கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எஸ்றா ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். The king had granted him everything he asked, for the hand of the Lord his God was on him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருடைய கரம் ஒரு மனிதனோடு கூட இருக்குமேயானால் அவனுடைய வாழ்க்கையிலே சகல காரியங்களையும் தேவன் நன்மையாய் மாற்றி கொடுப்பதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவருடைய கரம் நம்மேல் இருக்கும் பொழுது ராஜா அவன் கேட்டவைகள் எல்லாம் கொடுத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர், மனித கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுகிறவர். ஒருவேளை நாம் நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மனிதனிடத்திலிருந்து நன்மைகள் நமக்கு கிடைக்க வேண்டுமேயானால், ஒருவேளை அரசாங்கத்தினுடைய உதவிகளோ இல்லாவிட்டால் அரசாங்கத்திடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களோ, நம் குடும்பத்தார் வரவேண்டிய பணங்களோ, நம்முடைய ஆசீர்வாதங்கள் ஏதாவது மனிதன் மூலமாய் பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறதோ, அப்படி பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவருடைய கரம் நம்மேல் இருந்த நன்மையாக இருக்குமேயானால் கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் மனித கண்களிலே தயவு கிடைக்கும்படி செய்து நன்மைகளை பெற்று அனுபவிப்பதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் நம்புகிறோம் இந்த வார்த்தைகளை. ஆண்டவர் தான் நமக்கு செய்ய வேண்டும். ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தான் கொடுக்க வேண்டும். ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண வேண்டும். நன்மைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுரந்து வர வேண்டும். அப்படி வருவதற்கு ஆண்டவருடைய கரம் நம்மேல் நன்மையாக இருக்கிற பட்சத்தில் ஆசீர்வாதங்களை சுரந்து வருகிறதை நம்மால் அனுபவிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு ராஜா ஒரு மனிதனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் நல்லவராயிருப்பார் என்று சொன்னால், ராஜாதி ராஜாவாகிய இயேசுவும் நம்முடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர், வாஞ்சைகளை விருப்பங்களை அறிகிறவர், தொடர்ந்து ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக.
விரும்புகிறதை கர்த்தர் கட்டளையிடுவீராக. அதிலும் நாங்கள் இந்த நாளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் கெஞ்சுகிறோம். உம்முடைய கரம் எங்களுடைய வாழ்க்கையில நன்மையாய் அமரும்படியாய் கெஞ்சுகிறோம். எதிர்பார்ப்புகளும் விருப்பங்களும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் நன்மையாய் இருக்கிறதை அனுபவிக்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாபேசும் ஆண்டவருடைய கரத்தை எதிர்பார்த்தபடினால் உமது கரம் என்னோடு இருந்து என்று சொல்லி ஜெபிக்கிறார். கர்த்தருடைய கரம் யாபேசோடு இருந்தது, எஸ்ராவோடு இருந்தது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும், எங்களோடும் கூட இருப்பதாக என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.